குளிர்சாதன இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறால் தீப்பிடித்து எரிந்த டெம்போ டிராவலர் வேன். உடனடியாக டெம்போ டிராவல் வேனில் பயணித்த இளைஞர்கள் அனைவரும் வேனை நிறுத்தி வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்ப்பு. theni மாவட்டம் கம்பம் பகுதியில் இருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற டெம்போ டிராவலர் வேன் பெரியகுளம் அருகே ஏ புதுப்பட்டி பகுதி நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தின் முன்பகுதியில் புகை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வாகனத்தை சாலையோரம் நிறுத்திய வாகன ஓட்டுநர் மற்றும் அதில் பயணித்த பதினைந்து பேரும் உடனடியாக வேனை விட்டு இறங்கியுள்ளனர். இதனிடையே வேன் முழுவதிலும் தீ மளமள பரவி பற்றி எரிய தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பெரியகுளம் தீயணைப்பு துறையினருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீரை பாய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து முற்றிலும் தீயை அணைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து பெரியகுளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர்.